பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தலைமையில் இந்த நிகழ்வு நடைபெற்றது. கொழும்பு மாவட்டத்தில் போதைப்பொருள் ஒழிப்பின் முன்னேற்றம் தொடர்பில் இதன்போது ஆராயப்பட்டது.
නීතිමය ප්‍රශ්නයක් විතරක් නෙමෙයි මේක අපි සියලු දෙනාම දන්නවා සමාජ ඛේදවාචකයක්.
இது சட்ட ரீதியான பிரச்சினை மாத்திரமல்ல, சமூகத்திற்கு ஏற்பட்டுள்ள பாரியதொரு பிரச்சினையே இதுவாகும்.
අපේ රටේ ඇති වෙලා තියෙන සමාජ අර්බුදයේ බරපතල පැතිකඩක් අපිට මේ මත්ද්‍රව්‍ය උවදුර තුලින් එන්නේ.
போதைப்பொருள் அச்சுறுத்தல் எமது நாட்டில் எழுந்துள்ள சமூக நெருக்கடியின் தீர்க்கமானதொரு பகுதியாகும்.
මේක පුද්ගලයාට විතරක් නෙමෙයි පවුලට ප්‍රජාවට බලපාන දෙයක්.
போதைப்பொருள் ஒருவருக்கு மாத்திரம் பிரச்சினையை ஏற்படுத்தவில்லை, குடும்பத்துக்கும் சமூகத்துக்கும் பாரிய நெருக்கடியை ஏற்படுத்துகின்றது.
ඒ නිසාම තමයි අපි අනිවාර්යයෙන් මේකට විශාල අවධානයක් දීලා හැම පැත්තෙන්ම මේක අර කිව්ව විදියට මේක පාවිච්චි කරන අය අල්ලලා හිරේ දාන එක විතරක් නෙවෙයි.
எனவே இது தொடர்பில் அதீத கவனம் செலுத்த வேண்டும். அனைத்து பகுதிகளிலும் போதைப்பொருள் பயன்படுத்துவோரை கைது செய்து சிறையில் அடைப்பது மாத்திரமல்ல, போதைப்பொருளை முழுமையாக கட்டுப்படுத்துவதற்கான பல நடவடிக்கைகளை எடுத்துள்ளோம்.
මේක වළක්වා ගැනීමට අපිට විශාල වැඩ කොටසක් තියෙනවා.
இளைஞர் யுவதிகளும் முதியோரும் அதற்குள் செல்வதை தடுப்பதற்கு பல முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியுள்ளது.
මෙවැනි තත්ත්වයන්ට තරුණ තරුණියන් වැඩිහිටියන් වුණත් සක් කරන්න තියෙනවා.
කොළඹ දිස්ත්‍රික්කයේ ව්‍යසනය තියෙන්නේ මෝදර මට්ටක්කුලිය, දෙහිවල ගල්කිස්ස, විශේෂයෙන් බඩෝවිට කියන ඒ වල.
கொழும்பு மாவட்டத்தின் முகத்துவாரம், மட்டக்குழி, தெஹிவலை, கல்கிசை, படோபீட்ட பகுதிகளிலேயே அதிகளவில் பிரச்சினைகள் இருக்கின்றன. மொரட்டுவையிலும் இந்த பிரச்சினை இருக்கின்றது.
එතකොට ඊට අමතරව අපි වැඩි වශයෙන් මොරටුවත් එහෙම කියන පැතිවල දැඩි අවධානයක් පසුගිය දවස් 30 කාලය ඇතුලේ අපි අවධානයට ලක් තියෙනවා.
இந்த பிரதேசங்கள் தொடர்பில் கடந்த 30 நாட்களாக விசேட கவனம் செலுத்தினோம். விசேடமாக 2 சுற்றுவளைப்புகளை செய்துள்ளோம். வண்ணாத்து வில்லுவில் நடத்தப்பட்ட சுற்றுவளைப்பில் 52க்கும் மேற்பட்டோரை புனர்வாழ்வுக்கு உட்படுத்தினோம்.
විශේෂයෙන් දැන් අපි මෙහෙයුම් දෙකක් කරලා තියෙනවා වනාතමුල්ල ප්‍රදේශයේ. ඒ සාර්ථක මෙහෙයුමක් ඒක අන්තරායකර ඖෂධ මධ්‍යස්ථානයේ මැදිහත් වෙලා අපි කරේ ඒ වෙනම දෙකකට ආසන්න ප්‍රමාණයක් ඉතා පුනරුත්ථාපනයට අදාළ කට්ටිය සොයාගත්තා.
அதன் பின்னர் பட்டோவிட்டவையிலும் சுற்றுவளைப்பை நடத்தினோம். பட்டோவிட்டு என்பது தனிப்பட்ட போதைப்பொருள் பிரதேசமாகும். அது தொடர்பில் முழுமையான விசாரணைகளை முன்னெடுத்துள்ளோம். தேசிய அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபை நேரடியாக தலையிட்டு புனர்வாழ்வு அளிப்பதற்கான செயற்பாடுகளை முன்னெடுத்துள்ளது.
ඊට පස්සේ අපි ඊළඟ වුණේ බඩෝවිට.
அதேபோன்று தெஹிவலை, கல்கிசை பகுதிகளில் வீதி தடைகள் அமைக்கப்பட்டுள்ளன.
බඩෝවිට කිව්වොත් ඒක තනිකර වෙන පාරාදීසයක් ලෙසයි තියෙන්නේ.
சகல பகுதிகளையும் ஆராய்ந்து வருகின்றோம்.
ඒක පිළිබඳව පූර්ණ සාකච්ඡාවක් මීට අදාළ මැදිහත් වීම කරනවා.
அடிமட்டத்துக்கே சென்று இதற்கு தேவையான தலையீட்டை செய்வோம். போதைப் பொருளுக்கு அடிமையானவர்களின் பிள்ளைகள் தொடர்பில் எடுக்கப்படவுள்ள நடவடிக்கைகள் தொடர்பில் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டது.
මෙතන ඉන්නේ පාතාලේ නිර්මාණය වෙන්නේ. මෙතන ඉන්නේ පාතාලේ නිර්මාණය වෙන්නේ.
15 வயதானவர்களும் பாதாள உலக குழுவினரின் குழுவில் இருக்கின்றனர். அவர்கள் பாடசாலைக்கு செல்வதில்லை. அதன் பின்னர் போதைப் பொருளுக்கு அடிமையாகின்றார்கள். பல பிள்ளைகள் கைவிடப்பட்டுள்ளனர். அவர்களுக்கான வாழ்க்கையை ஏற்படுத்திக் கொடுக்க வேண்டும். அவர்களை கைவிட முடியாது. பிள்ளைகள் தொடர்பில் கவனம் செலுத்தும் பல நிறுவனங்கள் நாட்டில் இருக்கின்றன. கைவிடப்பட்ட குழந்தைகளை அவ்வாறே தொடர்ந்தும் விட முடியாது. நிலையான திட்டங்களை தயாரிக்க வேண்டும். ஜனாதிபதியிடம் கூறினால் தேவையான அளவுக்கு நிதி ஒதுக்குவார். கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்துடன் இதுவும் தொடர்புபட்டுள்ளது. பிள்ளைகள் தொடர்பில் கவனம் செலுத்துவது பிரதான விடயம் அல்லவா?
ප්‍රධාන කාරණයක් නෙමෙයි මේ දරුවෝ ගැන බලන කාරණයක් නෙමෙයි මේ දරුවෝ ගැන බලන එක.